ட்விட்டர்ல ஒரு உடன்பிறப்போட பதிவு ஒன்று பார்த்துங்க, பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டேன், அதிர்ச்சி ஆயிட்டேன். அது என்ன அப்படின்னா, அந்த உடன்பிறப்பு நடிகர் விஷால் அவர்களை திட்டுறாரு. எதுக்காக அப்படின்னா, நடிகர் விஷால் அவர்கள் Chennai வெள்ளத்தால் இப்படி மக்கள் பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு திமுக அரசை கேள்வி எழுப்பி ஒரு காணொலி ஒன்று போட்டிருந்தாரு இல்லைங்களா? அந்த காணொலியை பார்த்துட்டு கோபம் அடைஞ்ச ஆவேசம் அடைஞ்ச அந்த உடன்பிறப்பு நடிகர் விஷால் அவர்களை திட்டுறாரு. நீங்க கேட்கலாம், ஏன்னா உடன்பிறப்புனா திட்டுறதும் இந்த மாதிரி அடிச்சவங்களை போய் கடிச்சு வைக்கிறதும் கேள்வி கேட்கறவங்களை கெட்ட வார்த்தையில் திட்டுறதும் சகஜம் தானே, இதுல உனக்கு ஷாக் ஆகிறதுக்கு அதிர்ச்சி ஆகிறதுல என்ன இருக்குதுன்னு நீங்க கேட்கலாம். இருக்குது. அது என்ன அப்படின்னா, அந்த உடன்பிறப்பு பயன்படுத்திய அந்த வார்த்தைகள் தான். ஒரு திமுக உடன்பிறப்பு நடிகர் விஷால் அவர்களை பயன்படுத்துறதுக்கு இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்திக்கிறாரு அப்படின்ற அதிர்ச்சி தான். அது என்ன அப்படின்னா, ஏன் வீட்டிலேயே தண்ணி தேங்குறது ரொம்ப கேவலமான விஷயம், வரி கட்டுறோம்ல, மார்க்கெட் போன நடிகன் விஷால், என் வீட்டிலேயே என்றால் நீ என்ன பருப்பாடா, ஆந்திராவிலிருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவனை. இந்த இடத்தை தான் ரொம்ப கூர்ந்து உன்னிப்பாக கவனிக்கணும். ஆந்திராவில் இருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவனை வளர்த்து சோறு போட்டு பெரிய ஆளாக்கினால் வளர்ந்து வளர்த்த நம்மையே நாய் கடிக்க பார்க்குது, சொறி நாயை விரட்டி விடுங்க அப்படின்ட்டு போட்டிருக்காருங்க. ரொம்ப ஆவேசமா போட்டிருக்காரு நடிகர் விஷால் அவர்களை பார்த்து. ஆனா எனக்கு என்ன சந்தேகம்னா, ஒருவேளை இது விஷாலுக்கா இருக்காதோ? ஏன்னா எந்த எத்தனை தடவை திமுக மக்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்குதோ, எப்பெல்லாம் மக்கள் திமுக மேல கோபமா திட்ட ஆரம்பிக்கிறாங்களோ அப்பெல்லாம் குறுக்க பூந்து யார் எத்தனை துப்பு துப்புனாலும் எல்லாத்தையுமே தாம் மேல வாங்கிக்கிட்டு திமுகவுக்கு முரட்டு முட்டா கொடுத்துட்டு கடைசியில எதுக்காக இவ்வளவும் பண்றாங்க? அந்த உடன்பிறப்புகளுடைய உரிமை தொகை இரநூறுவா பேமெண்ட், அதுக்காக தானே பண்றாங்க. அந்த உரிமை தொகை ஒருவேளை சரியா வராத கோபத்தினால, அந்த ஆத்திரத்தினால, ஆதங்கத்தினால யாரையோ ஒருத்தரை திட்டுறதுக்கு போய் அதை நேரடியாக போய் அவர்கிட்டையும் திட்ட முடியாதுன்றதுனால அந்த வார்த்தையை பயன்படுத்தி அந்த கோபத்தை விஷால் மேல காட்டுறாரோ இந்த உடன்பிறப்பு அப்படின்ட்டு எனக்கு ஒரு சந்தேகங்க. எதனால எனக்கு இந்த சந்தேகம்னாங்க, இன்னொரு உடன்பிறப்பு ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது இந்த ஊபி உரிமை தொகை இரநூறுவா பேமெண்ட்டை சரியா கிடைக்காத உடன்பிறப்பு போல இருக்குது. அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. வீட்டில் அசிங்க அசிங்கமா கேட்குறாங்க, என்னமோ ஸ்டாலின் தொகுதி ஸ்டாலின் தொகுதின்னு பெருமைக்கு டேஷ் தின்னுட்டு இருந்த, ஏதாவது ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு இருந்தா அந்த சாப்பாட்டோட பேரை போட்டிருக்கலாம் இல்லைங்களா? பெருமைக்கு இட்லி தின்னுட்டு இருந்த, பெருமைக்கு சோறு தின்னுட்டு இருந்தேன்னு போட்டிருக்கலாம். ஆனா இந்த உடன்பிறப்பு பெருமைக்கு டேஷ் தின்னுட்டு இருந்த அப்படின்னு போட்டிருக்காரு. அப்போ உடன்பிறப்புகள் அப்படி என்னத்தை திம்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியலீங்க. ஏன்னா இவர் எதையும் மென்ஷன் பண்ணல சரியா, அதனால சொல்றேன். பெருமைக்கு டேஷ் தின்னுட்டு இருந்த இப்ப நிலைமையை பாருன்னு திட்டுறாங்க. என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ரெண்டு பக்கமும் அசிங்கப்பட வேண்டியதா இருக்குது அப்படின்ட்டு தன்னுடைய மன குமுறலை வெளிப்படுத்திருக்காருங்க இந்த உடன்பிறப்பு. அதுல ஒரு புகைப்படத்தை அவர் பகிர்ந்திருக்காரு பாருங்க. அவருடைய நிலையை அப்படியே அந்த புகைப்படத்தின் மூலமா அவர் எடுத்து சொல்றாரு. ஏன்பா அந்த பேமெண்ட் கொடுக்குற மகராசன் இப்படி பண்ணலாமா சொல்லுங்க பார்க்கலாம். உடன்பிறப்புகளோட அதிகபட்ச கோரிக்கை என்ன? அந்த இரநூறு ரூபா. அதை கொடுக்கறது உங்களுக்கு ஏன் இவ்வளவு கஞ்சத்தனம்? நேரத்துக்கு நேரம் கரெக்டாக அவங்களுக்கு அந்த இரநூறுவாயை செட்டில்மெண்ட் நீங்க பண்ணியிருந்தீங்க, பேமெண்ட் நீங்க கொடுத்துருந்தீங்கன்னா அந்த உரிமை தொகை அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சுன்னா இப்படி உடன்பிறப்புகள் இப்படி குமுறுவாங்களா? இப்படி உங்களோட பொறுப்பற்ற தனத்தினாலையும் அலட்சிய போக்காலையும் தான் உடன்பிறப்புகள் இப்படி அடிக்கடி சூழ்நிலை வரும்போது தங்களுடைய உள்ள குமுறலை வெளிப்படுத்துறாங்க. அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்தி தான் வைக்கிறாங்க. சில நேரங்கள்ல எதிர்பாராத விதமா இப்படி வந்துருது. அதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான். அதனால அந்த பேமெண்ட், அந்த உடன்பிறப்புகள் உரிமை தொகை இரநூறு கொஞ்சம் பார்த்து கொடுத்துருங்க பாவம்.
எல்லாருக்கும் வணக்கம். Chennai மழை வெள்ளத்தால Chennai முழுக்கவே பாதிக்கப்பட்டிருந்தாலுமே குறிப்பிட்ட சில பகுதிகள் ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக வேளச்சேரி, மேற்கு தாம்பரம், அப்புறம் பள்ளிக்கரணை இது போன்ற பகுதிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டிருக்குது. வீடுகள் முழுக்க தண்ணீர் நிறைஞ்சி அந்த பகுதி மக்கள் ரொம்ப அவதியுற நிலைமை தான் இருக்குது. சில காணொலிகள்லாம் பார்த்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு காணொலியில் ஒரு வீட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்க ஒரு குடும்பம், வீடு முழுக்க தண்ணி. அந்த பேரிடர் மீட்பு குழு போயிட்டு அவங்கள உள்ளேருந்து காப்பாற்றி கூட்டு வராங்க. கூட்டு வந்து மேலே போட்டில் வச்சு கூட்டு போகிறாங்க. அந்த காணொலியை பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு பயங்கரமாக பதப்பதைப்பாகி போச்சுங்க. அந்த பேரிடர் மீட்பு குழு அந்த குடும்பத்தை உள்ள அந்த தண்ணியில் மாட்டிட்டு இருக்கிற அந்த குடும்பத்தை பார்த்தாங்க. பார்த்ததுனால அவங்கள காப்பாற்றி கூட்டு வர முடிஞ்சுது. ஒருவேளை அவங்க கண்ணில் படாமல் போயிருந்தாங்கன்னா அவங்களோட நிலைமை என்ன இருக்கும்? அல்லது இதே மாதிரி இன்னும் வெவ்வேறு பகுதிகளில் எத்தனை குடும்பங்கள் அல்லது எத்தனை பேர் இந்த மாதிரி உள்ள மாட்டிக்கிட்டு தத்தளிச்சுக்கிட்டு வெளியே வர முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிறாங்க நமக்கு தெரியாது இல்லைங்களா? இப்படி Chennai யில் அதிகப்படியான பாதிப்படைஞ்சிருக்கிற பகுதிகளில் ஒரு பகுதி தான் வேளச்சேரி, வேளச்சேரி தொகுதி. அந்த தொகுதிக்கு எம்எல்ஏவா இருக்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆசான் மௌலானான்னு ஒருத்தர் காங்கிரஸ் எம்எல்ஏங்க. அவர்கிட்ட போயிட்டு நம்ம Aadhan Tamil மாதேசன் இருக்கார் இல்லைங்களா, அவர் போய் கேள்வி கேட்கிறாரு. இப்படி உங்க தொகுதி ரொம்ப மோசமா பாதிப்படைஞ்சிருக்குது, பல இடங்கள்ல மக்கள் ரொம்ப மோசமான நிலைமைக்கு ஆளாயிருக்கிறாங்க, இதுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்ட்டு மாதேசன் அவர்கள் கேட்கிறாரு. அதுக்கு நம்ம எம்பி, நம்ம எம்எல்ஏ என்ன பதில் சொல்றாருன்னா,
இயற்கை பேரிடர் நடக்கும் பொழுது இதெல்லாம் வந்து சர்வசாதாரண விஷயம், நம்ம ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும்.
இயற்கை பேரிடர் வரும்போது இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கத்தாங்க செய்யும், என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு மிகுந்த பொறுப்புணர்வோடு கேட்கிறாரு காங்கிரஸ் எம்எல்ஏ, வேளச்சேரி தொகுதி எம்எல்ஏ ஆசான் மௌலானா அவர்கள். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, மழை நிறைய வந்துச்சுன்னா ஆமா வீட்டுக்குள்ள தண்ணி வரத்தான் செய்யும், ரோட்ல தண்ணி நிற்கத்தான் செய்யும், இடுப்பளவு தண்ணி நிற்கும், கழுத்தளவு தண்ணி நிற்கும், ஏன் முழுகிற தண்ணி கூட தான் நிற்கும். அது என்னங்க பண்ண முடியும்? சாப்பாடுக்கு வழி இல்லாமல் நிலைமை சூழ்நிலை வரத்தான் செய்யும், கடைக்கு போய் வாங்க முடியாது தான், சாக்கடை தண்ணியோட மழை தண்ணி கலக்கும் தான். நீங்கள் அதை நடந்து போனீங்க வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல்நல குறைவு வரும் தான். உடல்நல குறைவு வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் அவசரத்துக்கு வெளியே போய் மருந்து கூட உங்களால் வாங்க முடியாத சூழ்நிலை வரத்தான் செய்யும். மக்கள் வந்து மாட்டிக்கிட்டு மழையில உள்ள போய் மாட்டிக்கிட்டு சாகுற சூழ்நிலையும் வரத்தான் செய்யும். இதெல்லாம் சர்வசாதாரணங்க. சும்மா தொண தொணன்னு ஓயாம எங்களை கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க, நாங்க என்ன பண்ண முடியும்? அதானே அதுக்கு அர்த்தம். அதானுங்க அவர் கூறிய அந்த வார்த்தைகளோட உட்பொருள் அதானுங்க இல்லையா? காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டல, சாவு சாவுல செத்த பயல சும்மா வந்து என்கிட்ட நாசம் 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 ப அப்படின்றது தான் அதுக்கு பொருள் இல்லைங்களா? அப்பையும் பாருங்க, நம்ம மாதேசனன் விடாம அவருக்கு முட்டு கொடுக்குற மாதிரி, மாதேசனன் திமுக காங்கிரஸ்க்கு முட்டுலாம் கொடுக்க மாட்டாப்புல, அப்படி லைட்டா அப்படி பேசுவாப்புல. கேட்குறாரு, நிவாரண பணிகள்லாம் ஓரளவுக்கு போயிட்டு இருக்குதுங்க ஐயா, அதே போல இந்த முறை இந்த இழப்புகளை இந்த பாதிப்புகளை பார்த்தாவது அடுத்த முறை இதை திருத்தி கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்ட்டு மாதேஷ் கே கேட்குறாப்புல.
இல்லை இல்லை அதெல்லாம் பண்ண முடியாது. இதுதான் மேக்ஸிமம் பண்ண முடியும். தண்ணி வந்து கடலுக்கு போகுது, கடல் ரிசீவ் பண்ணலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
இவ்வளவுதாங்க பண்ண முடியும், மேக்சிமம் இவ்வளவுதான், அதிகபட்சம் இவ்வளவுதான், இதுக்கு மேல நீங்க என்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அவரு கேட்குறாங்க. அதில் அவர் சொல்றாரு பாருங்க ஒரு காரணம், கடல் மழை தண்ணி ரிசீவ் பண்ணிக்க மாட்டேங்குதுங்க. எங்க மேலேயா தப்பு? கடல்ல இருந்து தண்ணியை வாங்கிக்க மாட்டேங்குது, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
முதல்ல கரண்ட் கட்டானதுக்கு அணில் மேலே பழிய போட்டாச்சு, அடுத்து முட்டை அழுகினதுக்கு முட்டை மேலே இருக்கிற கலர் மேலே பழிய போட்டாச்சு, அடுத்து தொட்டிக்குள்ள முட்டை விழுந்ததுக்கு காக்கா மேலே பழிய போட்டாச்சு, இப்போ தண்ணி வந்து இப்படி தேங்கி நிற்கிறதுக்கு கடல் மேலே பழிய தூக்கி போட்டாச்சு. கடல் வாங்கிக்க மாட்டேங்குதுங்க. நாங்கள் இந்த தண்ணியை போ போன்னு தான் சொல்கிறோம், ஆனால் கடல் பாருங்க அதுக்கு ஒரு கொழுப்பு, தண்ணியை வாங்கி ரிசீவ் பண்ணிக்க மாட்டேங்குதுங்க. என்னங்க பண்றது? இதை நீங்க இப்ப சொல்லக்கூடாதுங்க. இப்படிப்பட்ட ஒரு சயின்டிபிக் ஃபேக்டை, மாபெரும் அறிவியல் உண்மையை நீங்க எப்ப சொல்லியிருக்கணும்? மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்டீங்கல்ல, ஆ அப்ப சொல்லியிருக்கணும். என்ன சொல்லியிருக்கணும்? நிறைய மழை வந்துச்சுன்னா இப்படிதான் தேங்கி நிற்கும், வீட்டுக்குள்ளலாம் தண்ணி வந்து நிறையும், உங்களால ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலை வரும், உயிர் உயிரிழப்புகள் கூட ஏற்படும். ஏன்னா கடல் இருக்குது பாருங்க, that bloody கடல், அது வந்து தண்ணியை ரிசீவ் பண்ணிக்க மாட்டேங்குது, அதனால ரிசீவ் பண்ணாது, இப்படிதான் நடக்கும், எங்களால் மேக்சிமம் இவ்வளவுதான் பண்ண முடியும், அதிகபட்சமாக இவ்வளவுதான் பண்ண முடியும், ஆஹ் பார்த்துங்க அப்படின்னு சொல்லி அப்போ நீங்கள் ஓட்டு கேட்கும்போது கேட்டிருந்தீங்கன்னா ஒரு நியாயம் இருக்குதுங்க. சரி, இப்பயாவது சொல்லியிருக்கிறீங்க, நல்ல விஷயம். என்னன்னா மக்கள் அடுத்த தடவை ஓட்டு போடும்போது இந்த நீங்கள் பேசின இந்த பேச்செல்லாம் மறக்காம ஞாபகம் வச்சு அப்புறம் வந்து ஓட்டு போட்டாங்கன்னா நல்லா இருக்குங்க, அவ்வளோதான். சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா, இந்தியான்ட்டு ஒரு மெகா ஒரு மெகா கூட்டணி ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கு திமுகவுக்கு அப்படி என்ன ஆர்வம்னு நமக்கு தெரியலிங்க. தொடர்ச்சியாக அதுக்கு சூனியம் வச்சுட்டே இருக்கிறாங்க. பாவம் காங்கிரஸ். முதல்ல ஐயா உதயநிதி ஸ்டாலின், தோழர் உதயநிதி ஸ்டாலின் வந்து சனாதனத்தை பற்றி எப்படியாவது இந்த டெங்குவை ஒழிப்பது போல, இந்த கொசுவை ஒழிப்பது போல காங்கிரஸை, இந்த சம சனாதனத்தை ஒழிச்சிடணும் அப்படின்னு பேசினாரு. அது வடக்குல மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அதோட விளைவு இந்த நடந்து முடிஞ்ச ஐந்து மாநில தேர்தல்கள்ல வட மாநிலங்கள்ல எதிரொலிச்சு இல்லைங்களா, அதை நம்ம பார்த்தோம். இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம ட்விட்டர் எம்பி, இது தருமபுரி எம்பி செந்தில்குமார் அவர்கள் இருக்கார் இல்லைங்களா, அவர் லோக்சபால ஒரு பேச்சு பேசிட்டாருங்க. என்ன அப்படின்னா, வட மாநிலங்கள்ல இருக்கிறவங்களெல்லாம் கோமூத்ரா மாநிலங்கள், அதாவது மாட்டு மூத்திர மாநிலங்கள்னு பேசிட்டாருங்க. ஏன்னா அந்த மாநிலங்கள்லாம் பாஜக ஜெயிச்சிருச்சு, சவுத்துல பாஜகவால ஜெயிக்க முடியல, இங்க பாஜகவால உள்ள வர முடியல, அதனால அந்த வட மாநிலங்கள்ல வந்து கோமூத்ரா மாட்டு மூத்திர மாநிலங்கள்னு சொல்லிட்டாருங்க. அதுக்கப்புறம் வட மாநிலங்கள் இது மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தும், நிறைய கண்டனங்கள் இதற்கு வலுக்கவும் நம்ம தருமபுரி எம்பி மன்னிப்பு கேட்டாருங்க. ட்விட்டர்ல ஒரு தமிழ் மன்னிப்பு, ஒரு இங்கிலீஷ் மன்னிப்பு, ரெண்டு மன்னிப்பு கேட்டாருங்க. அதாவது யாருடைய மனதையும் புண்படுத்தும் நோக்கில் நான் இப்படி வார்த்தைகளை, அந்த வார்த்தையை, எந்த வார்த்தையும் நான் சொல்ல, அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தவில்லை, மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி ஒரு மன்னிப்பு ஒன்று கேட்டாருங்க. பொதுவாக உடன்பிறப்புகள் யாராவது இந்த மாதிரி மன்னிப்பு கேட்டாலோ அல்லது வருத்தம் தெரிவித்தாலோ உடனே அவர்களை ஷாவர்கர், ஷூவர்கர் அப்படின்லாம் விமர்சனம் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஆனால் நம்ம அதை பண்ண போகிறது இல்லைங்க. பாவம் பெரிய மனுஷன் போட்டு விட்டுடலாம். என்ன விஷயம், நாங்கள் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் அப்படி என்ன ரகசிய உறவு, ரகசிய கூட்டணி இருக்குதுன்னு தான் நமக்கு புரியலைங்க. ஏன்னா பாருங்க, இதுக்கு முன்னாடி உதயநிதி சனாதனம் அப்படின்ட்டு அதை பத்தி பேசும்போது அங்க வடக்குல இதை வச்சு பாஜக அரசியல் பண்ணுச்சு. இப்ப செந்தில்குமார் அவர்கள் மாட்டு மூத்திர மாநிலங்கள்னு வட மாநிலங்களை குறிக்கும் போது அதை வச்சு பாஜக அங்க அரசியல் பண்ணிட்டு இருக்குது. அப்படின்னும் போது தமிழ்நாட்டில் திமுக செய்கிற அரசியல் எல்லாம் எப்படி வட மாநிலங்கள்ல பாஜகவுக்கு சாதகமா மட்டுமே அமையுது, அதை வச்சு பாஜக மட்டுமே அரசியல் பண்ணுது. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் என்ன கரெக்ஷன், என்ன கனெக்ஷன் அப்படின்னு நமக்கு தோணுமா இல்லையாங்க?
இதுல ஒரு இதுல நடுவுல ஒருத்தர் நின்றுக்கிட்டு பாவம் இப்படியும் இப்படியும் மாறி மாறி பார்த்துக்கிட்டு என்னடா நடக்குது இங்க அப்படின்ட்டு முழிச்சிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளவு பரிதாபமா இருக்குது, நகைச்சுவையாக தான் இருக்குது. ஒருவேளை அந்த பாடல் வரி ஒன்று வரும் பார்த்தீங்களா, நீ சூரியன் நான் தாமரை, நீ வந்தால் தானே மலர்கிறேன் அப்படின்ட்டு ஒரு பாடல் வரி ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. ஒருவேளை அந்த மாதிரியான ஒரு உறவு ஏதோ தான் இந்த சூரியனுக்கும் தாமரைக்கும் இருக்கும் போல இருக்குதுங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.